நண்பர்களே, வாழ்க்கையில் ஒரு கட்டத்திற்கு வந்த பிறகு நம்மால் எதுவும் முடியாது, எல்லாம் முடிந்துவிட்டது என்று நாமே நம்ப ஆரம்பிக்கிறோம். ஆனால் இந்த கதை உங்கள் உள்ளத்தை உலுக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கையை மறுபடியும் அழகாக கட்டி எழுப்பும் ஒரு ரகசியத்தை இந்த கதையில நான் பகிரப் போகிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இல்லையென்றால் நீங்கள் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இழந்து விடுவீர்கள். ஒரு நேரத்தில் ஒரு நகரத்தில் மீனா என்ற ஒரு பெண் இருந்தாள். வயது முப்பத்தி எட்டு. திருமணம், பிள்ளைகள், குடும்ப பொறுப்புகள் எல்லாம் சரியாக இருந்தது. ஆனால் எதையோ இழந்து போன உணர்வு சத்தமில்லாமல் அவள் உள்ளத்துக்குள் அலையடிக்கத் தொடங்கியது. தன் கனவுகள், தன் தனித்தன்மை, தன் இளம் பருவ சிந்தனைகள் எல்லாம் எங்கே? அவள் முகத்தில் சிரிப்பு இருந்தது. ஆனா உள்ளத்தில் பசி மனது. இதுதான் என் வாழ்க்கை என்று ஏற்க ஆரம்பித்திருந்த போது அவளது வாழ்வில் ஒரு மர்மமான பாட்டி வந்தார். பாட்டி ஒரு நாள் ஒரு பூங்காவில் அவளுடன் பேச ஆரம்பித்தார். மீனா, உன் வயசு என்ன? முப்பத்தி எட்டு பாட்டி. பிறகு உன் கனவுகள் எங்கே? மீனா சிரித்தாள். பாட்டி, இப்ப அவை யாருக்கு பயன்படும்? வீட்டுப் பொறுப்பே அதிகம். பாட்டி மெதுவாக சொன்னார். அழகு, இளமை, ஆனந்தம் எல்லாம் வயசில் இல்ல. அது உன் சிந்தனையில்தான். நீ உன்னையே மறந்துவிட்டாயா? பிறகு இந்த உலகம் உன்னை எப்படி நினைவில் வைக்கும்? மீனாவின் கண்களில் நீர் சுரந்தது. அவள் உணர்ந்தாள். அவள் இன்னும் அழகாக இருக்கிறாள். இன்னும் வாழ வேண்டும். கனவுகள் நிறைவேற வேண்டும். அன்றைய அந்த சந்திப்பு மீனாவை மாற்றியது. அவள் மீண்டும் படிக்க ஆரம்பித்தாள். சிறு பிசினஸ் தொடங்கினாள். யோகா, ஆரோக்கியம், உற்சாகம் அனைத்தும் அவளது நாளை நிரப்பின. வயது முப்பத்தெட்டிலிருந்து இருபத்தி எட்டு போல பளிச்சென்றாள். மனதை மாற்றினால் வாழ்க்கையும் மாறும் என்பதற்கான உயிருடன் ஓடும் சாட்சி. நண்பர்களே, இது ஒரு கதை மட்டுமல்ல. உங்கள் வாழ்க்கையிலும் இளமை திரும்ப முடியும். ஆனால் அதற்கு முதலில் உங்களை நீங்களே நினைவில் கொள்கிறீர்களா என்பதையே கேளுங்கள். இந்த உலகம் எதையும் நிறுத்த முடியாது, நீங்கள் உங்களையே நம்பத் தொடங்கும் நாள் முதல் தவிர. இப்போது இந்த வீடியோவை விரும்பினால் கமெண்ட்டுகளில் நான் இப்போது ஆரம்பிக்கிறேன் என்று எழுதுங்கள். இந்த கதையை உங்கள் சகோதரிகள், நண்பிகள், உறவினர்களுடன் பகிருங்கள். ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களால் இன்னும் அழகாக, வலிமையாக, இளமையாக வாழ முடியும்.